இந்த முடக்கு தோஷங்கிறது மூன்றாம் இடம் முடக்குன்னா என்ன அப்படின்னா, மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதர ஸ்தானம். அதே போல் மூன்றாம் இடம் என்பது தைரியம். ஒரு மனிதனுக்கு தைரியம் ரொம்ப முக்கியம் அல்லவா? ஒரு நாலு பேர் நம்மளை அடிக்க வர்றாங்கன்னா அவரை கண்டு ஓடாமல் எகுத்து நின்று இந்த நாலு பேர்த்தையும் நான் சமாளிக்கணும் அப்படின்னா உடம்புல பலம் வேண்டியதில்லை, மனசுக்குள்ள தைரியம் வேணும். அந்த தைரியஸ்தானம் தான் நாலாம் பாவம். அந்த நாலாம் பாவத்தினுடைய அமைப்பைத்தான் அந்த காலத்தில் பெற்ற தாய்க்கு நன்றி சொல்லி அந்த தைரியத்தை யார் கொடுத்தாங்கன்னு கேட்டால் மூன்றாம் பாவத்தை தைரியஸ்தானம்னா அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. அப்போ தாய்க்கு நம்ம நன்றி சொல்லணும் அல்லவா? இந்த மூன்றாம் பாவம் இந்த தாய் ஸ்தானம்னு வணங்கிட்டு இந்த மூன்றாம் இடத்தை எப்படி கொண்டு போகணும்னா, நம்மளுடைய தைரியம் வந்து மூணாம் இடம், வீரியஸ்தானமும் மூன்றாம் இடம். ஒரு மனிதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் அத்தனையுமே வீரியமாக இருக்கணும். நம்மளுடைய உடம்பு தேகமெல்லாம் வீரியமாக இருக்கணும்னா மூன்றாம் இடம் முடங்கி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து எல்லாமே தானாக குறைஞ்சிரும். ஏன்னா அந்த கர்மாவில் தான் அவங்க லாக் ஆகியிருப்பாங்க. அந்த கர்மாவில் தான் அவங்களால வெளியில் வர முடியாது. அப்போ அந்த ஜாதகத்தில் பிரச்சனையே வாழ்க்கையாக மாறிடும்.